சாப்டர் ஸ்டார்டிங்கில் மீட்டை மெதுவாக வெட்டி அவரோட வாயில் வச்சு சாப்பிட்டுன்னு இருக்காரு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் இதை பார்த்த ஜின்னும், சரி அந்த சிக்கனையும் அந்த பீன் நூடுல்ஸையும் இவர் எப்படி ரெகனைஸ் பண்ணாரு அப்படின்னு ஜின்னு கேட்டுன்னு இருக்காரு. அது கேட்ட இந்த பொண்ணும், நீங்கள் வேற லம்முன்னு இருங்க, 1993 வாங்கி வச்ச இந்த ரெட் ஒயினும் அந்த டீ போன் ஸ்டீக்கும் இருக்கவே நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இந்த பொண்ணு, அதாவது ஹான் ஹரி. அதுக்கப்புறம் ஹரி நீ போகணும். நான் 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 எதுக்கு போகணும்? எனக்கு ஹிஸ்டாரிக்கல் லாங்குவேஜ் கூட தெரியாதே. இல்லை அவருக்கு உன் மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்க மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நீ அவர் முன்னாடி போயிட்டு நல்லா பிரேவாக நடந்துக்கணும், அப்படி இல்லைன்னா அவர் எட்டு உன்னை உதைப்பார் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு ஜின்னும். இதை கேட்ட அந்த பொண்ணும், நான் நான் இல்லை நான் எப்படி பிரேவா அப்படின்னு கேட்டுன்னு இந்த பொண்ணும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போயிட்டு, your majesty நீங்கள் சாப்பிட்டுன்னு இருக்க சொல்ல நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா சாரி மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இந்த பொண்ணும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் வாயை தொடச்சிட்டு, அவ்வளோ அவ்வளோவா நீ இதுக்கு முன்னாடி ஸ்வாட்ஸ் மேனாக தானே இருந்த, இல்லை இப்பயும் ஸ்வாட்ஸ் மேனாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவரும் கேட்டுருக்காரு. சரி உட்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் சிம்பிள் காமிக்குது, எப்பாடி எப்படியும் முடிஞ்சிச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு, உங்களுக்கு இந்த மீல் பிடிச்சிருக்கா அப்படின்னு இந்த பொண்ணு கேட்குது. இது வந்து அவ்வளோ பேடாக இல்லை, ஏன்னா இது செஞ்ச அந்த செஃப் வந்து அவரோட சின்சியாரிட்டியை காமிச்சு எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நான் இவ்வளோ நேரம் ஹம்பிள் அமைதியாக இருந்ததுக்கான காரணம் உணவு அடக்கமாக நல்லா இருந்தது காரணம் இல்லை, நீ என் மேலே ஒரு நல்ல ஆட்டிடியூட் காமிக்கிற அதுவாக கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ என்னன்னா நான் உங்ககிட்ட ஒன்று கன்ஃபார்ம் பண்ண விரும்புகிறேன். இப்போ என்னென்னா ஒரு ஃபாரின் கண்ட்ரிலேருந்து ஒரு கிங்கை வந்து உங்கள் கண்ட்ரிக்கு வர்றாரு. அப்படி வந்து அந்த கிங்கை நீங்கள் சாதாரணமாக கவனிச்சிங்கன்னா உங்கள் ஸ்டேட்டஸ், அதாவது உங்கள் நாட்டோட ஸ்டேட்டஸ் அந்தஸ்து அடிபடும். அதனால் அந்த கிங்கை நீங்கள் ஆடம்பரமாக தான் கவனிப்பீங்க. இப்போ என்னென்னா நானும் வந்ததுலேருந்து உங்ககிட்ட நான் ஒரு கிங்கு கிங்குன்னு தான் சொல்லிட்டுருக்கேன், என்ன எதுவுமே கவனித்த மாதிரி தெரியல, அதனாலேயோ என்னவோ தெரியல எனக்கு உங்களை சுத்தமாக பிடிக்கல, நான் உங்களை வெறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி வர்றாரு நம்ம ஹீரோ. இதை கேட்ட அந்த ஹான்ஹரி, அதாவது அந்த பொண்ணுக்கு செம்ம ஷாக்கு. அதுக்கப்புறம் ஓகே that's fine, சரி உன்னோட நேம் வந்து ஹான் சம்திங் தானே? எஸ் மெஜஸ்டி, என் பேர் வந்து ஹான் ஹரி அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கப்புறம் இந்த வேர்ல்டை பற்றி எனக்கு சில விஷயம் இப்போ தான் தெரிய வந்துச்சு. டிமைன்ஸ் அதானே, ஒரு இடத்துல, அதாவது இடத்துல இல்லாத ஒன்று இந்த பூமியில் இல்லாத ஒன்று திடீர்னு அப்பீர் ஆயிடுச்சுன்னா, அதாவது தோன்றுச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயம் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க, எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. ஆமாம் ரைட். இப்போது இந்த பொண்ணோட ஒரே மிஷின் என்னென்னா நம்ம ஹீரோவை ஹண்டர் அசோசியேஷனில் ஜாயின் பண்ண வைக்கிறது தான் இந்த பொண்ணோட ஒரே மிஷினாக இருக்குது. இப்போ இந்த பொண்ணு என்ன சொல்லிட்டுருக்குன்னா, இவர் ஹண்டர் அசோசியேஷனில் ஜாயின் பண்ண வைக்கலனாலும் பரவாயில்ல, இவர் இந்த கண்ட்ரிலேயாச்சும் ஜாயின் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. மெஜஸ்டி, உங்கள் கிட்டேருந்து ஒரு ராயல் பர்மிஷன் கிடைக்குமா? உங்களுக்கான மொத்த செலவுமே, உங்களை பார்த்துக்கிற செலவு எல்லாமே நாங்களே ஏற்றுக்கிறோம். சவுத் கொரியா கவர்மெண்ட் எல்லாத்துக்கும் பொறுப்பாக இருக்கும். இப்போ இருக்க 21st செஞ்சுரியில் ஒரு வார் போயிட்டுருக்கு, சர்வைவர்ஸுக்கான வார். இப்போ என்னென்னா இப்போ எந்த நாட்டில் சர்வேவர்ஸ் அதிகமாக இருக்காங்களோ அவங்க தான் கெத்து, அந்த மாதிரி ஓகேங்களா? இப்போ என்ன மேட்ருனா, ப்ராமிஸு, சப்போர்ட்டு, ஆஃபர்ஸு இந்த மாதிரி எது கொடுத்தாலும் வேறு கண்ட்ரியில் நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த பொண்ணு ரெக்வஸ்ட் வைக்குது. அதாவது வேறு எந்த கண்ட்ரிக்கும் நீங்கள் போகவே கூடாது, அதான் அதோட ரெக்வஸ்ட்டோட மீனிங். இங்கேயே இருக்கணும், எங்கள் கண்ட்ரிக்காக நல்லா உழைக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ நான் இந்த வேர்ல்டில் உங்கள் கண்ட்ரியில் செட்டில் ஆகணும். அதுக்கப்புறம் என்னோடய டியூட்டியாக பேட்டில் ஃபீல்டுக்கு போயிட்டு, அதாவது ஹானரபுள் நைட்டாக பேட்டில் ஃபீல்டில் போயிட்டு நான் ஃபைட் பண்ணணும். அதானே உங்களோட ஆசை, ரைட் அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்குறான். அப்போனா நீங்கள் எங்களோட ஹண்டர் அசோசியேஷனில் சேர ஒத்துக்குனீங்களா அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம்
என்ன இருந்தாலும் நான் ஒரு கிங், இன்னொரு நாட்டோட மிலிட்ரியில் இருக்க சோல்ஜர்ஸ் கூட நின்று நான் ஃபைட் பண்ணணுமா?
இதை விட அவமானம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. நான் நினச்சா ஒரு புது உலகத்தையே கிரியேட் பண்ணுவேன் தெரியுமா உனக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இதை பார்த்து அந்த பொண்ணும் பேன் பார்த்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹரியால் தலையை அசைக்க மட்டும்தான் முடிஞ்சிச்சு அப்படின்னு பேக் வாய்ஸ் சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹையர் அஃபீஷியல்ஸ்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னு இந்த பொண்ணு கேட்டுன்னு இருக்கு. அதுக்கு ஜின்னு என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, அவங்களால என்ன சொல்ல முடியும், அவங்க முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. இதில் இன்னும் ஒரு நல்ல விஷயம்னா, அவர் வேறு எந்த லார்ஜ் கில்டுக்கும் வேறு எந்த கண்ட்ரிக்கும் போகலை, அதான் ஒரு நல்லது அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன சொல்லிட்டுருக்குன்னா, ஷபா அவர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, இந்த கவர்மெண்ட் கீழே இருக்க நம்மளோட அசோசியேஷன் அதுவே அவருக்கு வேணும், அதாவது அவர் கீழே இருக்கணும், அவர் சொல்கிற பேச்சை தான் எல்லோரும் கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பணத்தையும் பவரையும் வச்சுட்டு ஆட்டம் போட்டு இருக்க அந்த லார்ஜ் கில்ட்ஸ் அவங்க தான் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டுருக்கு. ஆமாம், முக்கியமாக அந்த ஃபீனிக்ஸ் கில்டு எடுத்துக்கோ, அவனுங்க தான் ரொம்ப சாகடிக்கிறானுங்க அப்படின்னு நம்மளோட ஜின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு அலார சத்தம் அங்கே பயங்கரமாக அடிக்குது. அதாவது ஒரு வார்னிங், அந்த அலார்ட் மாதிரி. அர்ஜென்ட் மெசேஜ், இப்போது ஒரு டஞ்சன் பிரேக் ஆகிருக்கு, ஹோம் பிளைன்ஸ், அதாவது சமவெளி அப்படின்னு சொல்லிக்கலாம். அங்கே ச்சே அந்த அந்த இடத்துல பிரேக் ஆகிருக்கணும். இப்போ எதுக்கு இவர் இவ்வளோ டென்ஷன் ஆகிறாருன்னா, அது வந்து ஒரு வயல் இருக்கிற ஏரியா, வயல். இப்போ வந்து அங்கே ஒரு 100 ஏக்கர் கூட இருக்கலாம். இப்போ அங்கே நிறைய நெல், வேறு தானியங்கள், வேறு எதனா போட்டிருக்கலாம். இப்போது அந்த இடத்துல டஞ்சன் பிரேக் ஆக போகுது. இப்போது அதுக்குள்ளேருந்து மான்ஸ்டர்ஸ் வெளியே வந்தால் இப்போது அந்த நெல் அந்த மற்ற இதுவெலாம் மொத்தம் வேஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் அங்கே திரும்ப முளைக்காது. வேறு எந்த பயிரும் போட்டால் அங்கே திரும்ப முளைக்காது. அந்த மாதிரி ஆகிடும் அந்த இடம். இப்போ அந்த கேட்டை யார் கிளியர் பண்ணாது விட்டுது அப்படின்னு ஜின்னு டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஃபீனிக்ஸ் கில்டில் இருக்க எஸ் ரேங்க் ஹண்டர் இவங்க தான் இருக்கணும், அவன் தான் அவங்ககிட்ட தான் அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்கு இந்த பொண்ணு. அதுக்கப்புறம் அவன் வந்து அந்த ஆரஞ்சு கலர் கேட்டை ஸ்டாப் பண்ணுவானா அப்படின்ற விஷயம் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு தெரிஞ்ச இந்த பாஸ்டர்ட்ஸ் என்னவோ டிஃப்ரெண்ட்டான பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க, நம்ம குயிக்காக போயிட்டு அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஜின்னு. அந்த பிச்சத்தை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஹீரோ அவங்க பேசுனது எல்லாம் கேட்டான். அதனால் இப்போ அவனுங்க ட்ரிபிளில் இருக்கானுங்களா, அதாவது ப்ராப்ளத்தில் இருக்கானுங்களா. இப்போது டஞ்சன் பிரேக் ஆனால் அந்த இடத்துல கிராப்ஸ், அதாவது நெல் அந்த மாதிரி எதுவும் வளராதா? நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது மாதிரியே இந்த இடத்துல அது இல்லை. என்ன நீ நல்லா இருக்கியா டிமேரா அப்படின்னு நம்ம ஹீரோ யார்கிட்டயும் பேசிட்டு இருக்கான். இப்போது இன்னும் ஒரு கனெக்ஷன் மாதிரி நம்ம ஹீரோ பேசுறது வேற ஒரு உலகத்தில் இருக்க வேற ஒரு உலகத்துக்கு போகுது. அங்கே ஒரு சிட்டி மாதிரி இருக்குது. அங்கே ஒரு பொண்ணு ஒரு பச்சை கலர் ஹூடிஸ் போட்டுட்டு நடந்து போயிட்டு இருக்கு. திரும்பி சிரிக்குது. அதுக்கப்புறம் அங்கே கட் பண்ணால் கோணம் சமவெளியில் இருக்க ஆரஞ்சு கலர் கேட்டை காமிக்கிறாங்க. இப்போ இந்த கேட்டு தான் டஞ்சன் பிரேக்காக போகுது. இப்போது இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இவரு தான் ஹண்டர் லீ யோங்வாங், எஸ் ரேங்க் ஹண்டராக இருக்கார். அதுக்கப்புறம் ஃபீனிக்ஸ் கில்டோட கில்டு மாஸ்டராக இருக்கார். ஹண்டர் லீ யோங்வான், இப்போ இந்த பூமியில் என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு கேட்டுருக்காங்க. அசோசியேஷன்லேருந்து வந்துட்டிங்களா? ஓ, செக்ஷன் சீஃப் ஜின், அதுக்கப்புறம் ரூக்கி ஹான்ஹரி ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா? சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவன் வந்து வேணும்னே தான் டஞ்சன் பிரேக் ஆகட்டும்னு விட்டுருக்கான். இவனோட ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணாதனால இவன் இப்படி பண்ணிருக்கான், பாஸ்டர்ட்ஸ் அப்படின்னு திட்டு இருக்காரு ஜின்னும். அதுக்கப்புறம் இவன் அப்படி என்ன தாண்டா ரெக்வஸ்ட் வச்சுருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து அவனோட ஃபீனிக்ஸ் கில்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் டேக்ஸை எக்ஸ்பென்ஷன், அதாவது கொஞ்சம் வரியை விலக்க சொல்லியிருக்கான். அது கூட எவ்வளோத்துக்குன்னா 1 ட்ரில்லியனுக்கு வரி விலக்க சொல்லியிருக்கான். அதனால் அந்த டஞ்சனுக்குள்ளே கிடைக்கிற மேஜிக் ஸ்டோன்ஸு, அந்த மான்ஸ்டர்ஸோட ஐட்டம்ஸு, இது ஃபுல்லாக அவனுக்கு தான். 1 ட்ரில்லியன் வர வரைக்கும் அவனுங்க மொத்தமே எடுத்துப்பானுங்க. இதனால் கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம் ஆகும், ஃபீனிக்ஸ் கில்டுக்கு லாபம் அதிகரிக்கும் அப்படின்ற காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணிட்டானுங்க நம்ம ஆளுங்க. அதாவது கவர்மெண்ட் ரிஜெக்ட் பண்ணிச்சு. இவனுங்க வந்து கொஞ்சம் பெரிய கில்டு. இப்போ நாங்கள் கேட்டை கிளியர் பண்ணலன்னா நீங்கள் என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு இவனுங்க மிரட்டுற மாதிரி நாங்கள் பண்ண மாட்டோம், அதாவது கொஞ்சம் இழுத்தடிக்கிறானுங்க. அப்போ தானே இவனுங்க ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணுவானுங்க அப்படின்ற காரணத்துக்காக பண்ணிட்டுருக்கான் இந்த கில்டு மாஸ்டர். அதுக்கப்புறம் ஹண்டர் லீ, இந்த கேட்டை நம்ம இப்பயே க்ளோஸ் பண்ணி ஆகணும். இந்த கேட் ஓப்பன் ஆகி இன்னியோட 1 வீக் ஆகுது தெரியுமா உங்களுக்கு? I know I know, தெரியும் தெரியும். அது தெரியாமல் எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த கேட்டோட மொத்த அத்தாரிட்டியும் இப்போ என்கிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. பட் என்ன பண்ணுறது, எங்களோட கில்டு மெம்பர்ஸ்க்குலாம் இன்ஜுரி ஆயிருக்கே. இந்த ஸ்டேட்டில் நாங்கள் ரைடு போகிறது ரொம்ப டிஃபிகல்ட்டு. வேணும்னா உன்னோட மூஞ்சிக்காக நாளைக்குள்ளே முடிக்க ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அது கூட நாங்கள் ட்ரை தான் பண்ணுவோம், இல்லைனா நாங்கள் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. இது கேட்ட அந்த பொண்ணு, உங்களுக்கு யார் மேலேயும் அக்கறையே இல்லையா? நம்மளோட மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க, நீங்கள் தானே இதுக்கெல்லாம் பொறுப்பாவீங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கு. ஓணம் சமவெளி மட்டும் பாதிக்கப்பட்டால் நம்ம சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும், அது தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பயங்கரமாக திட்டிட்டு இருக்கு. இதை கேட்டவனும் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப சைல்டிஷாக பிஹேவ் பண்ணுறீங்க மிஸ் ஹரி, நான் உங்களுக்கு லாஸ்ட் இயரே சொன்னேன் இந்த வேர்ல்டோட ஜஸ்டிஸ் என்னன்னா மணியும் பவரும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் டேய் நீ ரொம்ப பழைய காலத்து ஆளுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நடந்து வந்துட்டு இருக்காரு. மேஜஸ்டி லியோன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்னோட நேம் நீ எதுக்கு லைட்டாக சொல்கிற, நல்லா கத்தி சொல்லு, நான் உனக்கு பர்மிஷன் தரேன் உமன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் டேய் யாரா நீ, உன்னை பார்த்தா வெஸ்டர்னர் மாதிரி இருக்கு, அமைதியாடுறா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த கில்டு லீடர் கிட்ட நம்ம ஹீரோவும் எவ்வளோ தைரியம் இருந்தா லோலியா என்கிட்டயே பேசிட்டு இருப்ப. இந்த பாஸ்டர்ட் யார்ரா? ஏன்னா நான் வந்து இந்த உலகத்தில் இருக்க 20 எஸ் ரேங்க் ஹண்டரில் ஒருத்தன். அதுக்கப்புறம் இங்கே இருக்க டாப் கில்டில் இருக்க ஒன்றான ஃபீனிக்ஸ் கில்டோட கில்டு லீடர் நான். என்ன அவன் லோலின்னு சொல்லிட்டு இருக்கான், யார் அவன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் டேய் பாஸ்டர்ட், என்ன நீ சாகணும்னு ஆசைப்படுறியா? ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணுங்க ஹண்டர் லீ யோங்வாங். யார் தெரியுமா அவரு? அவர் வந்து ஒரு சர்வைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அந்த பொண்ணும். நேது இவன் சர்வைவரா அப்படின்னு சொல்லிட்டு, சாரி என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து உங்ககிட்ட ரூடாக நடந்துட்டேன். நான் வந்து ஃபீனிக்ஸ் கில்டோட மாஸ்டர் லீ யோங்வாங் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிறான். அதுக்கப்புறம் சரி நீங்கள் யார், நீங்கள் வந்து கிரே கலர் கில்டுலேருந்து வரீங்களா அப்படின்னு கேட்டுன்னு இருக்காரு. ஒரு ராஜா வந்து தன்னைத்தானே அடிக்கடி அறிமுகப்படுத்திட்டு இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்திடுறான். அதுக்கப்புறம் இப்போ உங்களோட ப்ராப்ளத்தை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் இந்த கேட்டை பற்றின டீட்டெயில்ஸ் சும்மா சம்மரியாக தாங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அப்போனா நீங்கள் இப்போ எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கொஞ்சம் பிரகாசத்தோடு நின்றுட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு டஞ்சன் பிரேக். இதுக்குள்ளே வந்து மான்ஸ்டர்ஸ் வெளியே வந்துச்சுன்னா டிமானிக் மான்ஸ்டர்ஸ் எல்லாமே இங்கே இருக்க பயிர்கள் எல்லாத்தையும் அழிச்சிடும். அதுக்கப்புறம் இங்கே இந்த நிலத்துல திரும்பவும் ஒரு பயிர் கூட முளைக்காது, இந்த நிலமே பாதிப்புக்குள்ளாயிடும், அதுக்கப்புறம் எல்லாம் வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரி அப்போனா இதுக்கான சொல்யூஷன் என்ன? இங்கே இந்த நிலத்தையும் அதுக்கப்புறம் அந்த டஞ்சனையும் நம்ம பியூரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணும். அதுக்கப்புறம் எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சிச்சு, இப்போ இந்த நிலம் பாதிப்புக்குள்ள ஆகக்கூடாது, அப்படி பாதிப்புக்குள்ள ஆச்சுன்னா இந்த இடத்த நம்ம காப்பாற்ற முடியாது, அதானே உங்களோட ப்ராப்ளமாக இருக்குது, இந்த இடத்துல ஒரு பயிர் கூட முளைக்காது, அதானே ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சரி இப்போ உங்களோட ஃபோர்ஸஸை நீ கூப்பிடு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் டுமாரோ கண்டிப்பாக கேட் பிரேக் ஆகிடும், அப்போ நானே களத்தில் இறங்குறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். உண்மையா? ஆமாம், அதுக்கு முன்னாடி உங்கள் கிங்கு கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கணும், ஏன்னா ஒரு நாட்டோட கிங் வந்து இன்னொரு நாட்டோட பிரச்சனைக்குள்ளே தலையிடக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. இல்லை, ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாதான் நம்மளோட மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதனால் நீங்கள் சீக்கிரமாக உங்களோட கிங்குக்கு மெசேஜை சென்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு கில்டு லீடரும் இவன் என்னோட பெரிய பாஸ்டர்டாக இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சவுத் கொரியாவோட பிரசிடென்ட் கிட்ட அவங்க பர்மிஷன் வாங்கிறாங்க. மெஜஸ்டி சொல்லு, நீங்கள் சொன்னதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், ஆனால் இதை வச்சு நான் நீங்கள் விளையாட போகிறீங்களா அப்படின்னு இந்த பொண்ணு கேட்டுருக்கு. உங்களோட ப்ரீசியஸ் லேண்ட் பாதிப்புக்குள்ளாயிருக்குன்னு நீங்கள் தானே சொன்னீங்க, அதனால தான் நான் அதை பியூரிஃபை பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கு அந்த பொண்ணும் இல்லை இந்த பொம்மையை வச்சா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது. என்ன இங்கே இருக்க மொத்த பேருமே டாலை உருவாக்குறவங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறா. அதுக்கு அந்த பொண்ணும் ஆமாம் அப்படின்னு சொல்லுது. ஒரு டாலை உருவாக்குறது அப்படின்றது குழந்தையை பெத்தெடுக்கிற அளவுக்கு ரொம்ப கடினமானது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் சரி குட், இப்போ நீங்கள் செஞ்ச டாலை எல்லாருமே காமிங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் இப்போ இதில் என்ன ஒரு காமெடினா, எந்த இடத்துல டஞ்சன் பிரேக் ஆக போதோ அந்த இடத்துக்கு நடுவில் தான் இந்த பொம்மை செய்கிற காம்படிஷன், அதாவது டால் காம்படிஷன் நடந்துட்டு இருக்குது. நம்ம ஹீரோவும் அங்கே இருக்க ஒவ்வொருத்தவங்க கிட்டே இருந்தும் பொம்மையை வாங்கி பார்த்துட்டு இருக்கான். அதாவது நம்ம ஹீரோ தான் இப்போ ஒரு ஜட்ஜு மாதிரி. இப்போ நம்ம ஹீரோ அதை சூப்பர்வைஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் சரி இதை பார்க்க சொல்லவே தெரியுது இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் உங்கள் ஆசைக்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அந்த பொம்மைக்கு உயிர் கொடுக்க ட்ரை பண்ணுறான். ஆனால் ஃபெயிலு. திரும்ப இன்னொரு பொம்மைக்கும் உயிர் கொடுக்க ட்ரை பண்ணுறான், அதுவும் ஃபெயிலு. திரும்பவும் ட்ரை பண்ணுறான், அதுவும் ஃபெயிலு. திரும்பவும் ட்ரை பண்ணுறான், அதுவும் ஃபெயிலு. அதுக்கப்புறம் 89வது உமன் கிட்டேருந்து வர ஒரு பொம்மை, அதாவது இந்த பாட்டி பொம்மை செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க. இப்போ நம்ம ஹீரோ இந்த பொம்மையை பார்த்தோன்னா இன்க்ரீடிபிள் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாகறான். அதுக்கப்புறம் இந்த பொம்மையை நீங்கள் தான் செஞ்சீங்களா? இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பொம்மையை பெற்றெடுத்திருக்கீங்க? 12 அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. நீங்கள் தான் அன்போட மறு வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் என்னை மன்னிச்சிருங்க, நான் எப்பயுமே என்னோடய நைட் எதனா பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மெடல், அதுக்கப்புறம் சன்மானம் என்னென்ன தர முடியுமோ எல்லாமே தந்துட்டு தான் அவங்கள அனுப்புவேன். ஆனால் என்கிட்ட இப்போ ஒன்றும் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்டேருந்து அந்த பொம்மையை வாங்கி நம்ம ஹீரோ சமவெளிக்கு நடுவில் எடுத்துகிட்டு போய் அங்கே பக்கத்தில் ஒரு கேண்டில் மாதிரி இருக்குது, ஏற்றி வச்சுட்டு இப்போது எல்லா கண்டிஷனும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அவனோட டைமென்ஷனுக்குள்ளேருந்து ஒரு டம்ளர் ஒன்று அந்த மாதிரி இருக்க ஒன்றை வெளியே எடுக்கிறான். எடுத்துட்டு
மதர் ஆஃப் லேண்ட், இங்கே இருக்க மக்கள் வந்து ஹார்வெஸ்டிங்காக இந்த பொம்மையை உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். என்னடா சொல்கிறான் இவன் அப்படின்னு இந்த கேப்டன் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ப்ளீஸ் இந்த ஆஃபரை நீங்கள் ஏற்றுங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். சொன்ன உடனே எங்கேருந்தோ தண்ணி வந்து அந்த டம்ளரில் நிரம்புது. இதை பார்த்து இந்த பொண்ணும் இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சூரியன் உதிக்க ஆரம்பிக்குது. வானத்தில் எங்கே பார்த்தாலும் சிவப்பு மேகங்கள் தோன்றுகிறது. இது இந்த உலகத்தோட புதிய நாளாக இருக்கட்டும், இன்னிலேருந்து அந்த நாள் தோன்றட்டும் அப்படின்னு சொல்லி முடித்த உடனே டம்ளரில் இருக்க வாட்டர் எல்லாம் பறந்து அந்த பொம்மைக்குள்ளே போகுது. இதை பார்த்து அந்த கேப்டன் வந்து டேய் என்னடா வாட்டருக்குள்ளே தண்ணிலாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் இன்னொருத்தவங்க வந்து ஏய் அந்த பொம்மை எழுந்து நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொம்மையும் எழுந்து நின்று சிரிக்குது. இதை பார்த்த நம்ம ஹீரோவும்
மதர் ஆஃப் எர்த்துக்கு என்னோட வணக்கங்கள் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இந்த பொம்மையும் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுது. Demera the god of life and abundance. இப்போ என்னன்னா இவங்க தான் வாழ்க்கை மற்றும் வளங்களோட கடவுளாக இருக்காங்களாம். இப்போ இந்த பூமியில் டிவைனிட்டி முழுசாக இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.